Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் வந்து பல நாளாக வந்து ஒரு கொஷின் இருக்கும். அந்த கொஷின் என்னென்னா, 18 வயதுக்கு முன்னாடி நம்மளால் pan கார்டு வந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு தான். அதை தான் நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக முடியும். அதை வந்து சில வழிகள் மூலிமா வந்து 18 வயசுக்கு முன்னாடியே வந்து pan கார்டு அப்ளை பண்ண முடியும். இந்தியாவில் எந்த ஒரு நிதி பரிவர்த்தனை வந்து செய்யணும்னா ஒவ்வொரு இந்திய குடிமக்களுக்கும் pan கார்டு தான் வந்து ஒரு முக்கியமான ஆவணமாக இருக்குது. அரசு அலுவலகங்களில் பணப்பரிமாற்றம் செய்வதற்கும், வங்கி கணக்கு தொடங்குவதற்கும், முதலீடு செய்வதற்கும் pan கார்டு அவசியமாக தேவை. முன்பெல்லாம் 18 வயதுக்கு மேல் உள்ள அனைவருக்கும் pan கார்டை பெற்றிட வேண்டும் அப்படின்னு வந்து ஒரு ரூல் இருந்தது. ஆனால் இப்போது ஒருவர் 18 வயதை எட்டுவதற்கு முன்பே கூட pan கார்டை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 18 வயதிற்கு முன்பே பெற்றோரின் உதவியோடு சில வழிமுறைகளை பின்பற்றி pan கார்டை வந்து நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இந்த கார்டு சொந்தமாக pan கார்டுக்கு விண்ணப்பிக்க முடியாத சிறார்களுக்கானது அப்படிங்கிறது வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது சாதாரணமாக வழங்கப்படும் pan கார்டுகளை போல் இல்லாமல் சிறுவர்களுக்காக ஒரு சில மாறுதல்களுடன் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படின்னா, சிறுவர்களின் சார்பாக குழந்தையின் பெற்றோர் pan கார்டில் ஈடுபட்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மைனர் அல்லது குழந்தை குறிப்பிட்ட அளவு பணம் சம்பாதித்தால் அந்த குழந்தை முதலீட்டின் நாமினியாக கருதப்படுவார். அல்லது மைனரின் குழந்தையில் வந்து பெயர் இருந்தால் அவர்களுக்கு வந்து pan கார்டு தேவைப்படும். மொபைல் இருந்தால் போதும், ஆதார் கார்டு வந்துள்ள சூப்பரான இதில் வந்துட்டு நம்ம இதிலே பார்க்கலாம். அதாவது 18 வயதுக்கு முன்னாடி வந்து இருக்கிறவங்களை வந்து pan கார்டு விண்ணப்பிப்பதற்கான வழிமுறைகள் வந்து நான் இதில் சொல்கிறேன். இது வந்து மொபைல் இருந்தாவே மொபைல்லே பண்ணிக்கலாம். சில பேர் வந்துட்டு சிஸ்டத்துலேயும் சொல்லுவாங்க. மொபைல் இருந்தது அப்படின்னா இந்த இது வந்துட்டு நீ இப்போ இருக்க ஜென்ரேஷனில் எல்லா சில்ட்ரன்ஸுமே மொபைல் யூஸ் பண்ண கற்றுக்கிட்டாங்க. அவங்க வந்து மொபைல்லே கூட இதெல்லாம் அப்ளை பண்ணிடலாம். இல்லைனா கூட அவங்க வீட்டில் பிசியோ இல்லை லேப்டாப் இருந்தாலும் அவங்க வந்து இது அப்ளை பண்ணிடலாம். 18 வயதுக்கு முன்னாடி வந்துட்டு அவங்க அப்ளை பண்ணோம் அப்படின்னா 18 வயதுக்கு முன்னாடி வந்து ஆன்லைனில் pan கார்டு விண்ணப்பிக்க nsdl அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுக்கு நம்ம போகணும். அங்கே வந்து பொருத்தமான வேட்பாளர் விருப்பத்தை தேர்ந்தெடுத்து அதில் கேட்கப்படும் தனிப்பட்ட தகவல்கள் எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து ஃபில்லப் பண்ணிவிட்டு பெற்றோரோட புகைப்படத்துடன் மைனரின் வயது சான்றிதழ் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்கள் எல்லாமே அதில் கேட்பாங்க. அதெல்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு படிவத்தை பூர்த்தி செஞ்ச பிறகு காமனாக எல்லோரும் பே பண்ணுற அந்த 107, அதாவது 107 ரூபா வந்து நம்ம ஆன்லைனில் செலுத்தணும். இதெல்லாம் செலுத்திட்டு நம்ம ரசீது வாங்கிட்டோம் அப்படின்னா 15 நாளில் அவங்களுடைய pan கார்டு வந்துட்டு அவங்களுடைய வீட்டுக்கு வந்துடும். 3 நாளில் இ pan கார்டு வந்துடும். ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். 18 வயதுக்கு முன்னாடி pan கார்டு விண்ணப்பத்திற்கான தேவையான ஆவணம் பார்த்தீங்கன்னா, மைனர்னால் பெற்றோரோட முகவரி மற்றும் அடையாளச் சான்று, விண்ணப்பத்தாரோட முகவரி மற்றும் அடையாளச் சான்று, மைனர் குழந்தை சார்பில் pan கார்டுக்கு விண்ணப்பிக்க கார்டியனாக வந்து இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வச்சு நம்ம வந்து pan கார்டு வாங்கிக்கலாம்.